இன்னொரு சகோதரி திகாரிலிருந்து கேட்டிருக்கிறாங்க, மகிழ்ச்சியான செய்தி கேள்விப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி தத்திம்மு ஸாலிஹாத் என்ற துஆவை ஓத மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கிறாங்க. அதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி கேள்விப்பட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்ல சொல்றாங்க என்றது அந்த சகோதரியுடைய கேள்வி. ரசூலுல்லாஹ் பொதுவாக மகிழ்ச்சியான செய்திகள் வந்து அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லி கூட சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த சொர்க்கத்துல மக்களே நாங்க வந்து பாதியா இருக்கணும், நாங்க காவாசியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குது, பாதி மக்களா இருக்கணும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன், அது விதிக்கப்பட்டிருக்குது என்று சொல்ல போல மக்கள் எல்லாம் அல்லாஹு அக்பர் என்று சந்தோஷத்துக்கு அல்லாஹு அக்பர் என்று வெளிப்படுத்துவாங்க. அதை ரசூல் அங்கீகரிச்சாங்க. எனவே அல்லாஹு அக்பர் என்றதை சந்தோஷத்துக்கு சொல்லலாம். அதே நேரத்துல அவங்க சுட்டி காட்டின செய்தி இப்னு மாஜால மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பழக்கம் என்னன்னா, இதா ராமா யுஹிப்பு, ரசூலா விரும்பக்கூடிய ஒன்றை கண்டா கால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவனுடைய அருளின் காரணமாகத்தான் நல்ல காரியங்கள் நிறைவேறுகின்றன, முழுமையடைகின்றன என்று சொல்வார்கள். வைதா ராமா யக்ரஉ, ரசூலுல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒன்றை கண்டால் கால அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹாலின், எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று சொல்வார்கள் என்று சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியுடைய தரத்தை பார்த்தால் இது ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. சஹீயுடைய தரத்தில் அந்தஸ்தில் இல்லாவிட்டாலும் ஹசனான செய்தி, ஒரு நல்ல செய்தி, அழகான செய்தி என்று வரக்கூடிய தரத்தில் இருப்பதனால நற்சே நல்ல விஷயங்களை நாங்கள் கண்டால் அல்ஹம்துலில்லாஹி இல்லதி பினிஅமதிஹி தத்திம்முஸ் ஸாலிஹாத் என்று சொல்லக்கூடிய அந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே இத்தகைய ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் ஏற்பட்டால் இது போன்ற துஆக்களை நாங்கள் அடிக்கடி ஓதிக்கொள்ளணும். அதே போன்று கெட்ட விஷயங்களை கேள்விப்பட்டாலும் அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் அல்லாஹ்க்கு தான் புகழ். எனக்கு கெட்டது நடந்துருச்சு, ஆனா அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் புகழுக்குரியவன், அல்லாஹ் தான் அதை ஏற்படுத்தினான், ஏதோ அல்லாஹ் நன்மையை வச்சிருப்பான் என்ற மாதிரி அல்லாஹ்வுக்கு எந்நிலையிலும், செழிப்பான நிலையிலும் வறுமையான நிலையிலும் கஷ்டமான நிலையிலும் நல்ல நிலையிலும் அல்லாஹ்வுக்கு புகழ் சேர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பது இந்த துஆக்களிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வாரத்திற்கான கேள்விகளாக நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு குர்ஆன் சுன்னா அடிப்படையிலிருந்து நாங்கள் பதிலளித்திருக்கிறோம். இது போன்ற மார்க்க சந்தேகங்களுக்கு விளக்கம் அறிய வேண்டும் என்றால் திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய கேள்விகளை அனுப்பி வைங்கள். கேள்விகள் அனுப்பும்போது சுருக்கமா அவசியமான காரணங்களை மட்டும் போட்டு நீங்க எழுத்துல அனுப்பினா மிகவும் இலகுவானதாக இருக்கும். பேரை ஊரையும் குறிப்பிட்டே அனுப்புங்க. அதே போன்று ஆடியோ வடிவத்தில் அனுப்புறதா இருந்தா சுருக்கமா அவசியப்படுற விஷயத்தை மட்டும் கேள்வியா கேளுங்க. சில சகோதரர்கள் முப்பது நிமிடங்கள் எல்லாம் கேள்வி கேட்டு அனுப்புறாங்க. அதை கேட்டு கேள்வியா தொகுத்தெடுக்கிறதுக்கே ரொம்ப நேரமாகிறதுனால சுருக்கமான கேள்விகளாக உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.